வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அங்கவியல்ல குறிப்பறிதல் அதிகாரத்தில் மூன்றாவது குறள். குறிப்பீர் குறிப்புணர்வாரை உறுப்பினில் யாது கொடுத்தும் கொளல். குறிப்பிற் குறிப்புணர்வாரை உறுப்பினில் யாது கொடுத்தும் கொளல். இல்லை, குறிப்பீர் குறிப்புணர்வாரை அதுதான் முக்கியம். இதில் வந்து இதுக்கு வந்து ரெண்டு பொருள் வந்து சொல்கிறாங்க. முதல் பொருள் வந்து பரிமேலழகர் வந்து சொல்கிறது வந்து, இப்போ நாம் வந்து கோபமாக இருந்தால் நம்ம எப்படி நடந்துப்போம், நம்ம முகம் எப்படி போகும், நம்ம சந்தோஷமாக இருந்தால் எப்படி இருப்போம், நம்ம உள்ள ஒரு விஷயத்தை வந்து வச்சுட்டு வெளியில் வந்து வேறு மாதிரி சொல்லணும் அப்படின்னா எப்படி கஷ்டப்படுவோம், அதெல்லாம் வச்சு நம்முடைய ஒரு குறிப்பை வச்சுட்டு அதே மாதிரி மற்றவங்களுக்கும் அதை வந்து அதை வந்து மற்றவங்களுக்கும் வந்து அதை வந்து ரெஃபரன்ஸுன்னு சொல்கிறோம்ல, அதையே வந்து ஒரு கைடன்ஸாக வச்சு அவங்களோட குறிப்பை வந்து உணர்றது, அதுதான் குறிப்பிற் குறிப்புணர்வாரை அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு பொருள் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்களுடைய முக குறிப்பை வைத்து அவர்கள் மனதில் என்ன நினைக்கிறார்கள் அப்படின்ற குறிப்பை உணர்வாரை அப்படின்ற பொருளும் சொல்கிறாங்க. ஏன்னா முதல்ல வந்து சொல்கிறது தன் நம்முடையதை வச்சு அவங்களுடையதை வந்து குறிப்பை வந்து உணர்றது அப்படிங்கிறது பொதுவாக எல்லா மனிதர்களுக்கும் வந்து ஒரு சில உணர்ச்சிகளுக்கு அவர்களுடைய உடல் மொழி ஒரே மாதிரியாக தான் இருக்கும். ஒரு கோவம் வந்தால் எல்லாருக்கும் அந்த கண் செவக்கிறது, அப்படி இது பண்ணுற க உடம்பெல்லாம் அப்படி துடிக்கிறது, அந்த மாதிரி எல்லாம் வரும். அப்படி ரொம்ப சந்தோஷமாக இருந்தால் அந்த கண் வந்து காமிச்சு கொடுக்கும். சில வருத்தமாக இருந்தால் அது இது வந்து எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்கிறதுனால அதை வந்து என்னுடைய மனநிலை என்னுடைய உடல் எப்படி வந்து வெளிப்படுத்துதோ அதை வச்சு அரசரோ மேலதிகாரியோ அவர்களுடைய உடல் மொழியின் மூலம் அவர் மனதில் இருப்பதை அறிவது ஒன்று. இன்னொன்று வந்து அது வந்து ஒரு பொருள், ஏன்னா எல்லாரும் ஒரே மாதிரி உணர்வு கொண்டவர்கள் அப்படிங்கிறதுனால. இன்னொரு பொருள் வந்து மத் நம்மை வந்து விட்டுட்டு இல்லை மற்றவங்கள விட்டுட்டு யாரை வந்து நம்ம வந்து யாருடைய மனதில் அவர்கள் என்ன நினைக்கிறார்கள் அப்படின்னு புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறோமோ அவருடைய முகக்குறிப்பை அந்த குறிப்பிற் குறிப்புணர்வார், அவர்களுடைய முகக்குறிப்பில் அவர்கள் மனதில் இருக்கக்கூடிய குறிப்பை உணர்பவர்களை உறுப்பினுள் யாது கொடுத்தும் கொளல். இங்கே உறுப்பு அப்படின்றது வந்து ஒரு கையையோ காலையோ கொடுத்து அப்படி கிடையாது. ஆறு அங்கங்கள் இருந்தது இல்லையா, அந்த ஆறு அங்கங்களில் அமைச்சர் வந்து ஒரு அங்கம், மீதி ஐந்து அங்கங்கள் இருக்கு இல்லையா, படை, குடி, நாடு, கூழ் அப்படின்னு. அதில் ஏதாவது ஒன்றை கொடுத்தாவது இந்த மாதிரி குறிப்புணரக்கூடிய அமைச்சரை அமைச்சரை நம்ம எப்பவும் நம்ம கூட வைத்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற பொருள். அவருக்கு எதையாவது கொடுத்து கூட எவ்வளோ உயர்ந்த பரிசை வேணால் கொடுத்து அவரை நம்முடையவராக நம்ம எப்பவும் வைத்து கொள்ளணும். என்ன காரணம் அப்படின்னா, அந்த மாதிரி குறிப்புணர்வுகள் உணர்பவர்கள் நம்முடன் இருந்தார்கள்னா நீங்கள் அவங்களுக்கு வந்து ஒரு விஷயம் வந்து கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ படைனா அவர் கொஞ்சம் குதிரை ப கொடுக்குறீங்க, கொஞ்சம் யானையெல்லாம் கொடுக்குறீங்க அப்படின்னா, இல்லை நாட்டினுடைய ஒரு பகுதியே கொடுக்குறீங்க அப்படின்னா கூட என்ன ஆகணும், அவர் அந்த சந்தோஷத்தில் அவர் வந்து அது மாதிரி இன்னும் பல மடங்கு லாபத்தை நமக்கு வந்து ஈட்டி கொடுப்ப அரசனுக்கு. இப்போ ஒரு நிறுவனத்திலேயே அந்த நிறுவன மேலதிகாரியோட குறிப்பை புன குறிப்பை வந்து புரிந்து கொண்டு நல்ல விஷயங்களை வந்து செஞ்சு கொண்டு நிறுவனத்தை வந்து மேன்மேலும் வளர்த்தி கொண்டே இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவர்களுக்கு அவர்கள் அறியாமலேயே சர்ப்ரைஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி வந்து ஒரு ஒரு கிஃப்ட்டு ஒரு பரிசோ அவங்களுக்கு வந்து கொடுத்தோம் அப்படின்னா நீங்கள் கொடுக்குற பரிசை விட பல மடங்கு லாபத்தை வந்து நிறுவனத்துக்கு வந்து அவர் வந்து எடுத்து கொண்டு வந்து தருவார். அதனால் அந்த மாதிரி மனிதர்களை எப்பவும் நம்ம பக்கத்தில் வச்சுக்கணும், எவ்வளோ கொடுத்தோம் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த முதல் மூணு பாட்டில் வந்து குறிப்பறிவார்களுடைய சிறப்பை வந்து சொல்கிறார். சரிங்களா? நாளைக்கு அடுத்த பாட்டில் நாலாவது பாட்டில் என்ன சொல்கிறாருன்னு பார்க்கலாம். நன்றி.